அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு வடிக்கப்பட்ட கவிதை. உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை உற்ற துணைக்கு சொல்லுங்கள். அலுவலகம் விடுமுறை, அடுக்கலை அடுக்களை ஓய்வில்லா நடைமுறை. அலுவலகம் விடுமுறை, அடுக்களை ஓய்வில்லா நடைமுறை. வேலை நேரம் ஏதும் இல்லை, வேலை தவறாமல் வேலை. வேலை நேரம் ஏதும் இல்லை, வேலை தவறாமல் வேலை. ஓய்வு நேரம் ஏதும் இல்லை, பசி ஓயாமல் பனி மாயாமல். வீடு கூட்டி பெருக்கி மொழுகும் வீட்டுக்காரிக்கு சொல்லுங்கள். வீடு கூட்டி பெருக்கி மொழுகும் வீட்டுக்காரிக்கு சொல்லுங்கள். விதி முடியும் வரை நிராகரிக்கப்படுகிறது அவளது விடுமுறை விண்ணப்பம். அவள் விதி முடியும் வரை நிராகரிக்கப்படுகிறது அவளின் விடுமுறை விண்ணப்பம். ஓய்வு பெற்ற பிறகு சாய்வு நாற்காலி நமக்கு உடைமையாகிறது. ஓய்வு பெற்ற பிறகு சாய்ந்து கொள்ள சாய்வு நாற்காலி ஆண்களுக்கு உடைமையாகிறது. சாய்வு நாற்காலியும் சம்மதிப்பதில்லை ஓய்வெடுக்க அவளுக்கு மட்டும். எத்தனை முறை திருப்பி பார்ப்பது திருமண புகைப்படத்தை? எத்தனை முறை திரும்பி பார் திருப்பி பார்ப்பது திருமண புகைப்படத்தை? திளைக்கிறாள் தொலைக்காட்சி தொடரில். படம் பார்த்து கதை சொல்ல பக்கத்தில் பிள்ளைகள் இல்லை. சுகதுக்கம் பகிர்ந்து கொள்ளும் சுற்றங்களும் உடன் இல்லை. படம் பார்த்து கதை சொல்ல பக்கத்தில் பிள்ளைகள் இல்லை. சுகதுக்கம் பகிர்ந்து கொள்ளும் சுற்றங்கள் உடன் இல்லை. இயலாமையை பகிர்ந்து கொள்ள இணைகள் ஒன்றிணைந்து இருப்பதும் இல்லை. இயலாமையை பகிர்ந்து கொள்ள இணையர்கள் ஒன்றிணைந்து இருப்பதும் இல்லை. பாத்திரங்களோடு பாத்திரங்களாக அவளுடைய கதாபாத்திரம். பாத்திரங்களோடு பாத்திரங்களாக அவளது கதாபாத்திரம். பயன்பாட்டு பொருளாகவே பண்படுவது அவள் மாத்திரம். பயன்பாட்டு பொருளாகவே பண்படுவது அவள் மாத்திரம். மலரும் நினைவுகளால் மட்டுமே மலர்கிறது அவள் முகம். மலரும் நினைவுகளால் மட்டுமே மலர்கிறது அவள் முகம். புலரும் வேலை எனவே நினைந்து உலர்ந்து போகிறாள் அவள். புலரும் வேலை எனவே நினைந்து உலர்ந்து போகிறாள் அவள். உழைப்பாளர் தின வாழ்த்து உற்ற துணைக்கு சொல்லுங்கள், அவளுக்கு உறுதுணையாய் நில்லுங்கள். நன்றி, வணக்கம்.